2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து பழனியை பிரித்து பழனியை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் உருவாக்கப்படும் என திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. இதனை கண்டித்து பாஜக சார்பில் பழனி பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினரும் பாஜக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவருமான கனகராஜ் தலைமையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai பங்கேற்று உரையாற்றினார். அவர் உரையாற்றுகையில், இந்த போராட்டத்திற்கு பிறகு 30 நாட்களுக்குள் பழனியை மாவட்டமாக திமுக அறிவிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இல்லையெனில் சட்டமன்ற தேர்தலில் நிற்க தகுதி இல்லை. பழனி நகரம் வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் தமிழகத்தின் 39வது மாவட்டமாக பழனியை அறிவிக்க வேண்டும். மார்ச் 5ஆம் தேதிக்கு முன்பாக பழனியை மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். இல்லையெனில் தேர்தலுக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்து பழனியை மாவட்டமாக அறிவிக்கும். பழனி நகரம் கோவில் நகரமாக இல்லாமல் குப்பை நகரமாக மாறியுள்ளது. 50,000 பேரில் இருந்து 3 லட்சம் பேர் வசிக்கும் தூய்மையான நகரம் இந்தியாவில் 585வது இடத்தில் உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 2 அமைச்சர்கள் கொள்ளையடிப்பதிலேயே குறியாக இருக்கிறார்கள். மக்கள் நலனில் எந்த செயலும் இல்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தமிழகத்தின் நம்பர் 1 மாவட்டம் கோவை, சென்னை 3வது இடத்தில் உள்ளது. திண்டுக்கல் 35,000 கோடி ரூபாய் உற்பத்தி திறன் கொண்டது. ஆனால் திமுக மாவட்டங்களை பிரிப்பது வருவாய் உற்பத்தி திறன் அடிப்படையில் அல்ல, அரசியல் அடிப்படையில் தான். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அமைச்சர்கள் தங்களுக்கு தேவையான லாக்காக்களை கேட்டு மிரட்டுகிறார்கள். கொள்ளை அடிப்பதற்காகவே திமுக அமைச்சர்கள் லாக்காக்களை கேட்கிறார்கள், மக்கள் நலனுக்காக அல்ல. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக பழனியை மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். பொதுமக்கள் துணையோடு போராடி வெற்றி பெற வேண்டும். ஒவ்வொருவரும் கையெழுத்து போட்டு ஆளுநருக்கு அனுப்பும் வகையில் கையெழுத்து இயக்கம் துவங்க வேண்டும் என்றார். மேலும் annamalai பேசுவது, கும்பாபிஷேகத்திற்கு கோவில் புனரமைப்பிற்கு ஆண்டுக்கு 5 கோடி ரூபாய் ஒதுக்குவதாக திமுக வாக்குறுதி அளித்திருந்தாலும் 4 ஆண்டுகளில் 82 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டு உள்ளது. பழனி கோவில் வருவாய் வெளிப்படையாக இல்லை. உண்டியல் வருவாய் 2 மாதத்திற்கு ஒருமுறை 2 கோடி ரூபாய் என கூறப்படுவது தவிர வேறு தகவல் இல்லை. பழனி நகரம் பொருளாதாரத்தில் முன்னேற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க மாவட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும். திமுக வேட்பாளர்கள் பழனி சட்டமன்ற தொகுதியில் வந்தால் பொதுமக்கள் அவர்களை எதிர்க்க வேண்டும். தமிழக தேர்வாணையம் செய்த குளறுபடியால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். நீட் தேர்வை நிறுத்துவதாக கூறிய முதல்வர் TNPSC தேர்வை நிறுத்தி வைத்துள்ளார். அமைச்சர் KN Nehru 888 கோடி ரூபாய் பணம் வாங்கியதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. அதிகாரிகள் இடமாற்றம், டெண்டர் அடிப்படையில் பணி கொடுப்பதில் ஊழல் என துறைகளில் ஊழல் பெருகியுள்ளது என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.